ஓம் நம சிவாய. பாலாவிக் கரையில் அமர்ந்திருக்கும் மன்னார் திருக்கேதீச்சரம் பெருமானின் பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த சோமவாரம் திங்கட்கிழமை உங்கள் அனைவருக்கும் வெற்றிகளைத் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்கள். இன்று கார்த்திகை மாதம் 15ஆம் திகதி திங்கட்கிழமை. இன்று மகா புண்ணியமான ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய திதி ஏகாதசி திதி மாலை 7:01 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் Revathi Natchathiram இரவு 11:18 வரை. முக்கியமான நேரங்கள். இன்று ஒரு நல்ல காரியத்தைத் தொடங்க நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை மற்றும் மாலை 4:45 முதல் 5:45 வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் காலை 7:43 முதல் 9:08 வரை. எமகண்டம் காலை 10:33 முதல் 11:57 வரை. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் கிழக்கு திசை. அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் காலை 9:31 பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாகச் சிறிதளவு தயிர் சாப்பிட்டுவிட்டுச் செல்லலாம். சந்திராஷ்டம எச்சரிக்கை. மிக முக்கியமாக இன்று சிம்மம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். அதாவது பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளைத் தவிர்த்து ஈசனை வழிபடுவது நல்லது. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.